ஆமா,
மழை
என்ன அடக்கிட்டாது கடியா?
கூட பாட வருதா?
வருமே. இப்ப பாடலாம் கிடையாது, வண்டி தான். ஆமா, டீசல் இருந்தா இசுமா போடுவான், இல்லைன்னா இங்க போட்டு போடுவான். என்ன பண்றது?
எவ்வளோ நான் பூ வச்சுக்கிறது கண்ணு வச்சு அவ அவ குரூப் வீட்டுக்கு பேசுறாங்க. அதானே
ஆமா, காணுமா?
மல்லிகைப்பூ
கண்ணு வச்சுக்கிறாங்க, கண்ணு காணுமா?
நான் அப்புறம் கிளாப் பண்ணிடுவேன். ஓகே.
மோ, நீதாம்மா சொன்னா என் பூல கண்ணு வச்சுக்கிறாங்கண்ணா.
ஏ என்னடே,
ஏ, என்ன எப்படியா?
நான் எதுவுமே சொல்லவே இல்லை.
ஆ சரி.
நான் சொன்னேன் இப்போ நான் இப்போ டாபர் கீபர் எதுனா சொன்னேன்.
ஓ, உங்க ஆள் வராரு. என்ன சந்தோஷமா இருக்கிறா? ஏமா சந்தோஷமா இருக்கிறா? என்ன பாக்குறியா நீ?
அவன் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான்.
நீ அங்கதான் பாத்துங்கிற, உன்னை எவ்வளவு நேரம் உத்து பாத்துங்கிற. இங்க பாத்தியா நீ?
நான் அவரை பார்த்தேன்.
என்ன என்ன மாதிரியே பாக்குறாரு.
அப்படி இல்ல, ஏ
வச்ச கண்ணு வாங்காம பாக்குற ஆறு மச்சானா மாமானா யாரு இவரு?
அவரை பார்த்தா எனக்கு அவரை பார்க்க வரல. நைனா கொஞ்சம் அடக்க கொடுக்குமா உட்காருங்க.
இருக்கட்டும், அவருக்கு என்ன கிடக்குது?
டேய் இப்படி உட்காராத.
அவரை பாத்தியா? அவரை பாத்தியா? அவர் குச்சி பாத்தியா? எந்த பத்தி வச்சுக்கிறாரு,
ஏ சீ போடா, ஏடா கூடமா பேசுற?
கவர்லாம் போட்டு கட்டி வச்சுக்கிறாரு.
என்ன நைனா யார் அது?
ஆ, நம்மள்தான் சொல்லு.
ரெண்டு
ஏமா நீ வந்துட்டியே, அவரு வரல.
ஆ, யார் அவரா?
ரெண்டு கொயாந்துரு.
ஆ
வராரு வர. நீ ஏன் சந்தோஷமாகிறா?
ஆமா, அப்புறம் சந்தோஷம் இருக்காதா?
என்ன என்ன?
அவர் வந்த உடனே ஐயோ சாரு எல்லா வேலையும் நீ தான் பார்த்த, சிம்மாசனத்துல உட்காரு, நீதான் மகாராஜா மகாராணி ஏ டு இசட் எல்லாமே நான் தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓ my God.
அதே போல அவனும் சொல்லிங்கிறான். இந்த நாடு மொத்தம் எனக்கு தான். நான் கேட்டேன், அந்த சாருக்கு என்ன பண்ண? அவ கிடக்குறா தேவடியா.
ஓ
என்ன வேலை செஞ்சுட்டா அவ கீசிட்டா அவளுக்கு நாடா?
கிழிச்சிட்டா சொன்னாரா?
ஆ, நான் காலாலிட்டேன்னா அவ கையால செய்யணும் வேலைன்றாரு.
புரியல புரியல,
அவர் காலால் இடுவாரா, நீ கையால் செய்யணுமா? ஆனா நீ கையால் செய்யற ஆள் தான்.
என்னடா புரியல புரியல.
ஓ, கையில தான் தடிக்கிறதுக்கு. அதை தான் சொன்னேன் நான்.
ஆமா ஓகே. நீ இன்னைக்கு கொஞ்சம் இல்ல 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 நீ கொஞ்சம் ஓவரா ஏங்க அப்பல
அவரு சொல்றாரு, சரியா சொல்லிட்டாரு. இல்லம்மா, நைட்டு கூட சாப்பிடுமா நல்லா. அதனால அவர் சொல்றாரு, ஆ நீ என்ன செஞ்சுட்டுன்னு கேக்குறாரு. என்ன பண்ண போற?
நானா?
ஆமா,
ஏன்டா டே வாங்கி துண பையா, டே இறந்த பையா, டே பொறம்போக்கு, டே எங்க கண்ட பையன், நீ எவத்த கண்ட பையன்?
எவனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் இறந்து மோ யாரா இருந்தாலும் இறந்து தான் சாப்பிடணும்.
நான் என்னன்றேன், நான் எப்பேற்பட்டவன், நானு நான் எப்பேற்பட்ட தகுதியில் இருக்கேன், நான் எவ்வளவு வேலை பார்த்தேன், என்ன போய் வேலை பார்த்தேன்னு கேக்குறான் அவன்.
போடா. எவ்வளவு வேலை பார்த்துன்னு எனக்கு தெரியும்.
ஆஹ் அந்த கிழவன் என்ன வயசு இருக்கும், என் வயசு என்ன?
ஆ ஆ ஏதோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தாரு அவரு.
அந்த ஆளு எந்த டிஸ்டர்பன்ஸும் கொடுக்கலடா.
ஆ பரவாயில்ல.
அடிக்கடி என்ன பண்ணுவார் தெரியுமா? பாலு தா பாலு தா பாலு கொடு.
ஏன் கொடுக்க வந்தானே வச்சுக்கிறியா? ரெண்டு லிட்டரு வாங்கி கொடுக்கல நான்.
அது வேணாம்.
ஆ ஆ ஆ
நான் என்ன சொல்றேன், நான் தான் உழைச்சேன், அவனுக்குலாம் அந்த நாடு கிடையாது.
சரி, இப்போ வராரு நாடு அவருக்கு தானா? நீ என்ன பண்ண போற?
அவனை துரத்தி விட்டாங்களே, என்ன போக சொல்லு.
உனக்கு நாடு ஓணுமா அந்த ஆள் ஓணுமா?
அவன் தேவையில்லை.
அப்படி தேவையில்லைன்னா போட்டு தள்ளிடு.
நீ எத்தனை போடடா.
போட்டு தந்தா உனக்கு பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா கேஸ் போட்டு அப்போ அப்போ அவங்க கிட்ட போடுவான். அவர் சொந்த மச்சான் வேறு சொல்லிக்கிறாரு.
ஆமா
அப்புறம் கேஸ் போட்டால் மற்ற சொத்து அங்கே தான் போவோம். உனக்கு சொத்து வேணுமா அவன் வேணுமா?
அவன் தேவையில்லை.
அவன் தேவையெல்லாம் போட்டு தள்ளிடுவான்.
எப்படி?
இப்போ எப்படின்னா பாடு, கத்தியில் குத்துனா தெரிஞ்சிடும், தும்புல போட்டால் தெரிஞ்சிடும், விஷம் குத்தா தெரிஞ்சிடும். அவன் ஆ கரெக்டு, அவன் முடி சூட்டிக்கு போறான்.
ம்
நம்ம பாம்பு அதில் வச்சுட்டா ஒரே கொத்து அவன் காலி. எப்படி ஐடியா?
எப்படி
ஆமா, பாம்பு பிடிக்கிறீங்க எனக்கு நல்லா தெரியுமா?
எப்படி தெரியுமா?
எவ்வளோ பேர் பிடிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். நான் எப்படின்னா கேட்டு வாங்கின்னு வந்துடுறேன். வச்சிடலாமா? போ போ
ஏய் புடிச்சுன்னு வந்தா புடிச்சுன்னு வரேன். நல்லா கருநாகமா புடிச்சுன்னு வா.
போ, புரியுது போமா.
டேய் டேய்
டேய் பாம்பு
ஏ
நான் கருணாகம் சொல்லிட்டு வேற எதனா ராஜா.
ஆ ஆ டப்பு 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 டப்பு.
ஏய் அந்த மீன் போற சாமி வந்துருக்குறா.
நீ எத்தனையோ பாம்பு பார்த்துருக்க, இது போல பாம்பு எங்கேயுமே பார்க்க முடியாது.
ஆமா ஏ
அந்தந்த பாம்பு நீ கிட்ட போனா தான் ஒரு கொத்து கொத்தும்.
ஆமா.
இது அப்படி கிடையாது, இஷ்டம் வந்து கொத்து.
ஓ எப்படிடா?
இது அப்படிதான். அப்படியே பாம்பு இங்கிருந்து ரெண்டு மைல் தொலைவு போகும்.
எப்படா
இப்ப பாத்தியா உங்களை டைலாக் பேச ஏ இங்க பாரு, இப்ப இவங்களை எல்லாரும் டைலாக் பேச வைக்கிட்டா. ஏ பிரபு
ஹரிராம். ஏய் எப்படா
வேணாம். ஏய்
என்ன பாம்பு அது?
பாம்புனா அவளுக்கு ஆகாது.
இது ஒரு வித்தியாசமான பாம்பு.
ஆ அதான்டா.
ஆமா, இந்த பாம்பு எங்கேயுமே கிடைக்காது.
எங்கடா வாங்கின?
செய்யார் மீனாட்சி ஸ்டோர்ல தான் கிடைக்கும்.
நாற்பது ரூபா
சரி, வந்து போறாங்க.
எவ்வளோ?
நாற்பது ரூபா.
போ, ஓடு ஓடு ஓடு.
எங்க வச்ச?
முடியல வச்சப்பா.
உனக்கு உனக்கு உனக்கு
போடி நீ.
அந்த சாருமதியோ இந்த ஆள வந்தானா? பொறுத்திருந்து பாருங்கள், வருகிறேன்.
அப்புறம் எட்டி பூரா போய் ஆ அந்த வர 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 தம்னு.
இது வாராரே
ஏ வர தம்னு தம்னு வர தம்னு.
சர்வதே அம்மா மயக்கம் என்ன
பின்னாடி பாம்பு வச்சு மயக்கம் பண்ணலாம்.
மருந்தென்ன குணம் என்ன
பாம்பு கீழே இருந்துச்சு.
பலே
ஏய் சைடிஸ
ஆஹா.
ஏய்
பலே
ஏய் சைடிஸ
ஏன் நீ உட்காந்துக்கிறா?
பலே
ஏன் உட்காந்துக்கிற? ஏஞ்சி போட போய போ போ.
ஏய் சைடிஸ
கணேஷ் பேர் கலெக்ட் பண்றான் பத்திர.
சைடிஸ.
வாமா வாமா. அருமை.
கைவளையும் மைவிழியும்
ஆஹா.
அன்னத்தை தொட்ட கைகளினால்.
கன்னத்தில் இருக்கும் சின்னத்தை எடுத்து
மது அருந்தாமல் விடமாட்டேன்.
உன்னிடர் யார் ஒரு யானை எடுத்தார் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன். உள்ளம் இருப்பது
உன்னிடமே அதை உயிர் போனாலும் தரமாட்டேன். மயக்கம் மணி மாளிகை நான் தருவேன். மயக்கம் என்ன, கலகம் என்ன, நான் இதை நான் தருவேன். நான் இதை நான்.
சாருமதி, இப்பொழுதுதான் இந்த ஆளவந்தானுக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
போங்க.
அற்புதமாக மூவரும் திட்டத்தை தீட்டினோம்.
சரிதா சரிதா
இருங்க மாமா, மயில் வாகனம் வருது
என்ன வேணும் போடு. டேய் சரிதா
இப்பொழுது அந்த ஆளவந்தானுக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
எனக்கு மட்டும்.
ஏன் எதற்கு தெரியுமா? நாம் மூவரும் திட்டத்தை தீட்டினோம், அதில் அனைத்து வெற்றி அடைந்து விட்டோம்.
ஆமா,
இப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறது.
எனக்கு மட்டும்
எப்படி தெரியுமா? காலையில் பூ பூப்பது கள்ளிப்பூ, மாலையில் பூ பூப்பது மல்லிப்பூ, உனக்கும் எனக்கும் இது இரவு பூ பூப்பது இன்பப்பூ. I love you.
அந்த இன்ப பூவுக்காக தான் நான் காத்திருந்தேன்.
காத்திருப்பது கண்கள் மட்டுமல்ல, என் இதயம்தான்.
ஐயோ அழுகாத்தல.
வாவ்,
கண்கள் உன் முகத்தை தேடுகிறது, இதயம் உன் அன்பை தேடுகிறது. I love you.
I love you too.
Charumathi, இப்போது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
ஆ
ஆ ராவுகாலம் வந்துச்சு.
ஏன் எதற்கு தெரியுமா? இந்த மணிமணி நாட்டை நான் அடைய வேண்டும்.
ஆ
உன்னுடைய பொன்னான கரத்தினால் எனக்கு மணிமுடி சுட்ட வேண்டும்.
தேங்காய் இல்லையா? நான் எடுக்க கூடாதுங்க.
சாருமதி, இதற்காகத்தானே பல கனவு பல கனவுகளை திட்டினோம்.
இல்லைங்க, நான் அந்த மணிமுடி என் கையால எடுக்க கூடாது. நான் மூணு நாள் குளிக்காம இருக்கணும்.
உடல் அசுத்தமாக இருக்கு.
ஆ டேட்டா பர்த்துங்க நானு.
ஏன்
ஐயோ அது பிறந்த நாள் ஏன் மூ மனசோ மூணு
ஆ நானு தலைக்கு ஊத்தினுக்கிறேன்.
மென்சன்ஸ் மென்சன்ஸ்.
மென்சஸ்
ஆ அம்மா தலி ஊத்திக்கிறாங்க. ஆ எதுக்கு நாய் வந்தா கூட போகக்கூடாது மூணு நாளைக்கு.
என் தலையில் பாறாங்கல்லை போட்டு விட்டாயே சாருமதி. நான் எவ்வளவு நாட்களாக பல கனவுகளை திட்டினேன்.
இல்ல, மூணு நாளைக்கு இருங்க.
ஏங்க கனவுலாம் தீட்ட முடியாதுங்க, கனவு காண தான் முடியும்.
அவன் என்னத்த சொல்றான்? மூணு நாளைக்கு
மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேன்.
ஏன் சிம்டி கோட்டை கட்ட வேண்டானே?
சிமெண்ட் இல்லை, ஆகையால் மனக்கோட்டை கட்டினேன்.
ஆ அது அப்போ இஞ்சிடும், அப்போ இஞ்சிடும்.
சாருமதி,
மூணு நாளைக்கு நாய் எதிர் வந்தா கூட, நாய் வந்தா கூட
ஐயோ போகக்கூடாது. ஆமாம் தலை குத்தி போகக்கூடாது சொல்லிக்கிறாங்க.
சாருமதி,
அவனா சொல்லி
இப்படி இடி போட்டு விட்டாயே. உன்னுடைய பொன்னான கரத்தினால் சூட்ட வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டினேன்.
எனக்கு இவ்வளோ நேரம் பேசுறீங்க மாமா, எனக்கு ரொம்ப
மண்மேடாக்கி விட்டாய்.
என்ன
பிடிச்சிருக்குது. ஆனா இவனும் பேசுறான் பாரு, இவனை எந்த சக்காலத்தி பார்த்தாலோ
பாத்தியா எல்லாம் நல்லா பார்த்து பின்னாடி ஆப்பு வச்சு எங்க அம்மா என்னை பதினோரு மாதம் சுமந்து பெற்றார்கள்.
என்னப்பா
பதினோரு மாதம் சுமந்து பெற்றார்கள்.
பத்து மாசம் தான்டா
ஒரு மாசம் துட்டுல எங்க அம்மா தள்ளி வச்சாங்க.
உம்மால தள்ளி வச்சிருக்கணும்.
ஏன் எங்க அப்பனை தள்ளி வை, எங்க தெரியல எத்தி நாயை தள்ளி வச்சுக்கிறேன். சிங்க பெற பெற
ஏய் பொறுமையா வச்சுக்கோ, வலிக்கும்.
ஏய், இல்லாத இடத்துல ஏன்டா ஆச்சுங்க?
கடைசி டேய் நான் என்னன்றேன், கடைசி வரைக்கும் இப்படி தொடையில அடிச்சுட்டு தான் போக போறேன்.
நான் துரியோதன மாரி.
சாருமதி, உனக்கு மனக்கஞ்சலமாகிவிட்டது. ஆனால் நாம் மூவரும் திட்டத்தை தீட்டினோம்.
ஆமா
மறக்க மனமிருந்தால் மறந்திருக்கலாம், இருப்பது ஒரு மனம்.
வந்து இது வருது.
எப்படி மறக்க முடியும்? என் நண்பனை விட்டு நான் மணிமுடி சுட்டிக் கொண்டால் நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வாரா?
எங்க வரான் அதுக்கு?
என்னுடைய பொன்னான கரத்தினால் என் நண்பன் சுட்டினால் நான் சந்தோஷம் அடைவேன்.
என்னது எங்க ஐயா?
என்னுடைய கவலைகளை சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு நடந்தவன் என் நண்பன் அல்லவா?
ஐயோ பாய் வச்சுட்டேன் நான் எங்கிட்ட வந்து பேசுறான். அட பாவி, அங்கங்க போய் ஆப்பு எங்கிட்ட வந்து நான் எஜமா அப்படி ஒன்றும் கிடையாது.
நீதான் மணிமுடி சுட்ட வேண்டும். வா நண்பா, வா நண்பா, நண்பா. சரி, ஏ
நான் உனக்கு முடிச்சு விட்டுவேன், பிரச்சனை கிடையாது. ஆனா ரெண்டு நாளைக்கு முன்ன ஒரு கல்யாணத்துக்கு போனேன்.
திருமணத்திற்கு ஏ
தாலி எடுத்து கூட சொன்னாங்க. தாலி எடுத்து குத்தேன், மாப்பிள்ளை அப்படியே சேர்த்துட்டான். பரவாயில்லையா? கைராசி
இவ்வளவு நாட்களாக இதற்காகவே காத்திருந்தேன்.
விடுங்க விடுங்க, தன் கை தனக்கு உதவி.
அப்படி என்றால் உண்மை, எவனையும் நம்பி பிரயோஜனம் கிடையாது.
ம் நம்பாத.
ஆகையால் தன் கையே தனக்குதவி.
அது
அப்படி என்றால் ஆனந்தா,
ஆமாங்க.
உங்களுடைய ஆனந்தத்தை பார்த்தால் மன மகிழ்ச்சியாக இருக்கிறது.
வாய் அப்படி கிடையாது.
ஏ
வாய் விட்டு சிரித்தால் நோய்.
நோய் விட்டு போகும். அருமை அருமை.
ஏமா வாய் அவன் விட்டுட்டு சிரிக்கிறா, எடுத்து வச்சுப்பான்.
ஏன் வேற எதுனா சொல்றது தானே? வாய் அவன் விட்டுட்டு சிரிக்கிறேன் கேக்குறதானே?
சாருமதி, நாம் மூவரும் சண்டையிடக்கூடாது.
போறம்போக்கு.
பல திட்டங்களை தீர்த்து மணிபுரி நாட்டை அடைய பிறந்தவர்கள்.
சரி அங்கிள்.
அப்படி என்றால் நான் இந்நாட்டுக்கு மன்னன், மணிபுரி நாட்டை நான் சுட்டிக் கொள்கிறேன்.
அங்கிளா? ஆ ஆ சூட்டிங்க, நேரம் நெருங்கிச்சேன்.
இருவரும் சந்தோஷமாக. மணிபுரி நாட்டுக்கு மன்னன் ஆள வந்தான்.
பாருங்க.
ஆடா பாவி, ஒவ்வொரு பாம்பு கடிச்சா ஒரு மணி நேரம். இவன் பட்டுன்னு சூப்பர் பாம்பு, மான பாம்புமா.
ஏய், நீ எடுத்து அந்த பாம்பு சூப்பர்ரா.
ஆ எல்லாம் பிடிக்கிறவங்களாம் தெரியுமா?
ஆ ஏய் என்னடா?
ஆ நீ போய் நாடிக்குதா பாரு, ஒரு நாடி நாடி.
ஆ டேய் தம்பி, இந்த நேரம் பாயிண்ட் தான் வந்துக்குது.
இல்ல இல்ல அது கூட சொல்ல, அவர் ஆம்பளை குரல எழுந்துடுற.
டேய் யாரோ ஏந்துடா.
ஐயோ அம்மா வேணாம்,
ஐயோ ஐயோ பயமா இருக்கு.
ஒரு மாதிரி இருக்குது.
டேய்
ஆ பேரு
இருக்கலாம்.
நீ அது போல கத்துற.
டேய் ஆள வந்தான்.
ஆ பேரு வச்ச மாதிரி எவனோ ஆள வந்தானா இல்ல ஆள வந்தானா?
வேணாம், காலைல.
பேரு அம்மா நாடி வச்சா இல்லையா?
ஏய் என்னடா ட்ரெஸ்லாம் இல்ல இல்ல
சரி அதை விட நாடி எப்படிக்குது? அப்ப அரை அடிக்கி வச்சு பாரு.
மாமா ஆபாசத்துக்குமே பெத்து போட்டால என்னன்னு தெரியலம்மா.
ஓ நாடிக்குதம்மா.
ஆச்சே.
முத நான் பார்த்தேன், அப்ப நான் சொல்லியிருந்தா.
அது சேம் சேம்.
ஆ
ஓ
ஏ தேவா போ உள்ள போ.
ஓ ரொம்ப மெரிக்காதுமா, சாணி வர மெரிக்குது.
ஆ செத்தவனுக்கு ஏன்னா சாணி வரப்போகுது.
ஆமா வருமா.
ஏய் டேய் வாங்கி துணு பையா, டேய் இறந்த பையா. என்ன நான் கேட்டான் என்ன, இவன் காலில் இருக்கிற வேலையை நான் என் கையில செய்யணுமா?
ஆ என்னன்னு கேட்டான் அவன் கையில புதிமா சொல்றான் அவன்
அட டேய் அம்மா ராசாத்தி ஹைகோர்ட் பாப்பாத்தி மாஞ்சோத்து மகாராணி மங்கம்மா. டேய்
ஏய் கோவிந்தம்மா
இன்னொரு பேர் சொல்ல,
மீனிமா.
மினிமா இல்லடா முனிமாடா.
ஆ
மினிமா. இங்க பாரு குட்டி, டேய் லக்காடிக்கு லைட் தூக்கணும் பையா.
நான் ஒரு தூக்கிறேன் சாமி போக சொல்லி டியூப்ல எடுத்துன்னு போவான்.
ஆ போ போ போ. ஏ இதுக்கப்புறம் இந்த நாடோடி கிட்டே நான் பேச மாட்டேன்.
ஆப்பா ஆப்பா
என்னுடைய பேக்ரவுண்ட் இப்ப கொஞ்சம் பெருசா ஆக போகுது.
ஓய் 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 ஆகுது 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 ஆகுது
சேலையே பத்தலையா?
ஏ அது இல்லடா.
பெருசாக ஆகுது.
அது பெருசாயினாலும்
வற்றம் ஆகும், வற்றம் ஆகும், ஆளுங்க வற்றம் ஆகும்.
ஆ இருக்கட்டும் போ.
அப்போ அப்போ சொல்
எதுல விட்டேன்?
அதான் தான்.
இவனை எங்கனா எரிப்பியோ பொதிப்பியோ அது உங்க கதை.
போ அவனே மாதிரி எரிக்கணும் பாத்தீங்கன்னா.
வேற
தூக்கி கடாசு.
எங்கன்னா சந்தி போய் ஓல வாழ கருவாடு வாங்கி வந்து ஓல வாழ கருவாடு ஓல வாழ நீட்டா இருக்கணும்.
என்ன கருவாடு? புரியல புரியல.
சிரிக்காது,
நீ அது சொல்லும் போது எனக்கு ஒரு சாங் ஞாபகம் வருது.
அப்படி என்ன பாட்டு?
என்ன பண்றது? ஏ ஆமா ஆமா,
பொறுமையா யோசிச்சு பாரு.
ஏலா ஏலா ஏ ஏலா ஏலம்மா ஓலா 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 பாய் எவனா பாட்டு கேட்கறானே பாட்டு கேட்க பாரு.
ஏலா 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 ஏலா. அப்புறம் நடக்கும். யாருன்னா சொல்லுவேன், இவனுங்க பாடுறானுங்கம்மா.
ஓலா ஓலா.
ஐயோ ரொம்ப வெரி பேட்.
சரி அம்மா, அந்த ஓல வாழ கருவாடை வாங்கி வந்து நல்லா வைக்க போட்டு சுட்டுட்டு ஒரு தாம்புக்காரு கட்டி உன் காலில் கட்டா நாய் சும்மா போட்டு
Once more.
ஆ வேண்டாம்.
சரி வாப்பலாம். இந்த பாவி
ஏய்
ஏய் இது வாங்குடா, வாங்கு.
வாங்கி துணை பையன்
விசு போட்டு அடி போடு
லக்காடிக்கு லைட் தூக்குற பையன் அவன் எங்க இருக்கிறான்?
ஏன் டாபரே
ஓல வலை ஓல வலை கருவாடை வாங்கி வந்துட்டு என் காலில் கட்டினா
பா தலைவா, நான் எதுவும் தப்பு பண்ணல.
நாய்
இவன் கூட பாட்டு பண்ணானுங்க, கேட்டு பாரு.
அவதான்
என்னுடைய அருமை தம்பிகளடி
போடு
ஒட்ட சிரிக்கி
போடு போடு
இருங்க, ரெஸ்பெக்ட் ஓகே.
அதான் தம்பி.
உனக்கு என்னடி ரெஸ்பெக்ட்?
ஆமா
ரெஸ்பெக்ட்.
ஏமா
தெருவீதி
போடு ஜாடி
என்ன கூட ஒரு நாள் கூப்பிட்டாவும் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்.
அவன் மூக்க பாரு மாதிரி.
அப்புறம் முடியல பாம்பு வச்சுது அவதான் அவதான் வச்சு சொன்னான்.
அப்படியா? என் நண்பன் உணவு உண்ணும் வாயில் பெயரைக்க மாட்டான்.
நான் அபூர்வர் ஆயிட்டேன்.
ஏய்
ஏங்க அவன் தாங்க பாம்பு பிடிச்சிட்டு வந்தான். எனக்கெல்லாம் பாம்பு
ஜாட்டி ஜாட்டி எடு.
பைத்தியக்காரி, என்ன ஆணவ உனக்கு?
எடு எடுத்து போடு.
தெருவீதியில் நாட்டியம் ஆடிக்கொண்டுதான் தொப்புளை காட்டிக் கொண்டு
இந்த பாரு அந்த தொப்புளுக்கு புல்லாம் சொல்ற. ஏய்
ஓடா.
மரியாதை கிடைக்கிறது. பைத்தியக்காரி, பெண் புத்தி பின் புத்தி என்பார்கள்.
அப்புறம்
இந்த ஆளவந்தானை பற்றி தெரியாமல் என்னையே கொலை செய்ய துணிந்துவிட்டார்.
இருங்க ப்ரோ, ப்ரோ ப்ரோ இருங்க. என்ன what is this? எனக்கு புரியல, எனக்கு ஒன்றும்.
புரியவில்லையா?
ஆ
என்னடி ஆங்கிலமா இது?
மூஞ்சி மார்த்து வேறு புடியா.
ஆங்கிலம் வருதா?
எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டுனா இங்கிலீஷ் தான் வரும்.
ஒட்ட சிரிக்கு ஆளவந்தான தொட்டா வாழ்ந்ததா சரித்திரம் இல்லை.
ஹலோ ரெஸ்பெக்ட் ஓகே. ஏண்டா என்னடா பொம்பளை சிரிக்குன்னு சொல்லி சொல்லி அது என்னடா வார்த்தை?
என்னடா?
வாடியா ஏந்தியா.
ஏய், இந்த ஆளவந்தானே கொலை செய்ய
வாடா.
வாடியா.
டேய் இருடா, உன்னை மேக்கப்
ஏய், பாம்புக்கு பல்லில் விசா, தேளுக்கு கொடுக்கிற விசா, இந்த ஆளவந்தானுக்கு உடம்பெல்லாம் விசா.
அந்த கொடுக்க கொடுக்கலாம் சொல்லாதீங்க.
ஏய், என்ன ஆணவ வடி உனக்கு?
பாருங்க எங்கன்னா பொழைச்சுக்கிறேன். எங்க ஒற்றுமை இல்ல, எங்கன்னா டிஃபன் கடை வச்சு பொழைச்சுக்கிறேங்க.
உன்னை விட்டால் ஒரு ஆடவனை வைத்திருக்க மாட்டார். ஏய், மணிபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவர்.
அண்ணா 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 என்ன அண்ணா ப்ளீஸ்ண்ணா.
அண்ணன் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாதவர்.
வா வாய் மாத்திரா.
காஞ்சி மாநகரில் பிறந்தார், தமிழ்நாட்டில் வளர்ந்தார். அப்பேற்பட்ட மனிதனை பார்த்து
ஐயோ
வாழ்வதற்கு அருகதையற்றவர்.
ஆ
என்ன ஆணவ வடி உனக்கு?
நீ குத்தல
நய வஞ்சகி, நாசக்காரி,
ஜாதி அடி ரெண்டு அடிச்சு போ, அப்புறம் குத்து பண்ண.
ஆ கடிக்க தந்திரம் வந்துக்கிறேன்.
என்னது நடிப்பு? ஏய்,
ஐயோ
உங்களை தாண்டி கத்துக்கலாம்.
வாழ்க்கல. ஆமா ஐயோ கேளுங்க ப்ரோ. ப்ரோ இல்ல கிராண்ட்பா கேளுங்க. நான் வரும்போது தான் இந்த வண்டி வருது. எல்லாம் கார் நல்லா இருக்குடா.
பா காரம் கொடுப்பா கொஞ்சம்.
கார் ஏன் வாங்கணும்? கார் கார் வச்சுக்கினா கார் கொடுக்க போறாரு. அப்படி போவாதுடா, இப்படியே வா ஸ்ட்ரைட்டா.
கார் காரே வச்சுக்கோ. அடே ஏன்பா
பாப்பா,
வேணாம்.
நைட்டு பத்து ரூபா காரு.
இந்த காருக்கு எத்தனை வீலு?
நாலுடா நாலு.
என்னதா ஓடி அப்பால. இந்த காருக்கு எட்டு வீலு.
அடியாப்பா.
இந்த பக்கம் பார்த்தா ரெண்டு வீலு, எதுக்கு பார்த்தா ரெண்டு, மொத்தம் நாலாச்சா?
ஓட்டியா.
அண்ணாண்ட சைடுல ஒரு ரெண்டு, ஆறாச்சா? பின்னா நின்னு பாரு ரெண்டு, மொத்தம் எட்டு இல்ல.
ஓட்டியா.
இங்க வாயேன், இங்க வாயேன்.
வரமாட்டேன்.
இன்னும் அதுக்கு எட்டு கூட கிடையாது, ஒன்பது வீலு.
ஆ ஒன்பது நான் வரமாட்டேன், அது பின்னாடி வச்சிருப்பாங்க. நான் ஏன் பின்னாடி பார்த்தேன்?
ஸ்டெப்னி.
அது உள்ள வச்சிருப்பாங்க,
ஸ்டெப்னி ஸ்டெப்னி வச்சிருப்பாங்கண்ணா.
அதே டிக்கில வச்சிருப்பாங்க.
எவடி அவ? யார் அது?
எங்க ஆயா ஒன்னும் சாகலங்க.
யாருப்பா? யாரு சொ- யா, மாமா யாரு மாமா சொன்னாங்க அது?
டேய்
இன்னுமா சாவலன்னு கேக்குறாங்க.
ஆமா,
அது என்ன ஒரு பேட் வேர்டு,
ஐயோ
அது ஒரு கெட்ட வார்த்தை.
கத்தி போனா
வா என் போல நீ இப்படி அடிச்சு விட்டு போ. வாப்பா குட்டி வா, அறியாத புள்ள பாவம் பிஞ்சி வா.
வா போடா டேய்.
என்னடா வேலை பாக்குறேன், பாக்குறவங்க தப்பா சொல்ல மாட்டாங்க, அவனுக்கு என்ன வேலை பாத்துக்கிறேன்.
சரண போய் அடிச்சு விட்றாதா.
வாழ்க்கையில நிஜமா சொல்றேன், இவ்வளவு நேரம் நகைச்சுவை ஏ டு செட் எல்லாமே இருந்தது பார்த்திருப்பீங்க.
ஆனா சாவுருக்கு போது சந்தோஷமா தெரிச்சா யாருக்கும் பிரச்சனை கிடையாது.
ஆஹ் இல்ல அப்படிதான்
பக்கத்துல வந்து பத்து பேர் அழுவு போறது கிடையாது.
வாழ்க்கையில யாருமே இப்படிலாம் இருந்தது. நல்லா மெமிக்ரிலாம் பண்றானுங்கடா.
ஆ யாரு உன்னை பாத்துக்கிறாங்கல்ல?
நிஜமாவே சொல்றேன், நல்லது கெட்டது ஏ டு செட் எல்லாமே பார்த்திருப்பீங்க. நடந்ததெல்லாம் நல்லது மட்டும் எடுத்துக்கோங்க, கெட்டதெல்லாம் இங்கேயே போட்டுட்டு போயிடுங்க.
ஆமா, நாளைக்கு வந்து ஏத்துமா.
காலைல எட்டு மணிக்கு.
ஒரு முக்கிய கொஞ்ச நேரம் அமைதியா இருடா.
எப்படியா
கீப் சைலண்ட்.
வேணாடா உம்மால அப்புறமா நான் இந்த பார் எனக்கு எங்க ஊருன்னு தெரியல, உம்மால வச்சு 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 செய்வேன்.
நான் வைக்காத வைக்காத சரி.
அதனால இல்ல இது வந்து நகைச்சுவைக்காக
உனக்கு ஒரு உண்மை தெரியுமா? ஆ பாம்பு வைக்க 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 சொன்னதே நான் தான். எதுக்கு தெரியுமா? அந்த ஆள் உனக்கு கொத்தணும்.
சொன்னாங்க சொன்னாங்க
எப்படியா ரெண்டு லட்ச ரூபாய் தரமான்னு சொன்னல?
நாங்கள் போட்ட திட்டவடி
ஏன்டா டபுள் டக்கரு
ஆ
சொன்னாங்க சொன்னாங்க.
என்கிட்ட நன்னா பேசியிருந்தேன்.
அப்படித்தான் பேச. நீ மட்டும் நல்லா பேசுவா அந்த ஆளை கூட.
என்ன பேசினாங்க?
ஏய் பாத்தியா, அதே வீடு பாரு,
ஐயோ ஐயோ, கீழே வச்சிட்டாங்க போட்டு.
ஒண்ணு அடங்காது உள்ள போய் குமிர் தள்ளினா தான் உண்டு.
அதே வீடு பாரு.
தப்ப
ஏ சபை
என்னத்துக்கு
ஆமா
தலையே
ஓ ஆமா.
தப்பா ஓடே தப்பத்துக்கு
இருடா, நான் பேசிட்டு கிளம்புறேன்.
இல்ல முந்தா நேத்து சப்பம் தெரியாத போச்சா பஞ்சாயத்து.
தாராதடா அப்படியே தாராத அதுதான்டா இதெல்லாம் வச்சுங்க.
யார் வந்தது?
தப்ப வந்தா தப்ப வந்தா
ஆ யார் வந்தது?
யாரு?
செத்து தலையை படுவாவே மணிமணி சுட்டுக் கொள்ள வேண்டாம்.
வாழ்க்கையில் நிஜமாவே சொல்றேன், இவ்வளவு நேரம் நகைச்சுவையா இருந்தது பார்த்திருப்பீங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
உங்கள் நியூஸ் வாசிப்பது.
எல்லாத்தையும் பாப்பா பழகுதுடா.
இருந்தா காப்பாமா.
ஏ என் ஸ்லாங் அப்படிதான் வரும், நான் என்ன பண்றது? அதனால வாழ்க்கையில ஆசைப்படுங்க, பேராசை மட்டும் படாதீங்க. படிப்படியா உயரணும்னு நினைங்க. எடுத்தோடனே போயிடலாமா, அப்படி போயிடலாமா, இப்படி போயிடலாமா.
ஆமா ஆமா, மேல் படிக்க வைக்க அது கீழே இருந்து.
ஆமா இல்ல இல்ல அது நம்ம சொல்றதுக்கு அவன் நகைச்சுவையா சொல்லுவான், அதுல ஆயிரம் அர்த்தங்கள்லாம் இருக்கும். தயவுசெய்து யோசிச்சு எல்லாத்தையும் முடிவெடுங்க. அதனால நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். என்ன தவறான வார்த்தை பேசியிருந்தா கூட மன்னிச்சிருங்க. நான் வாரேன். ஏ டாபர்,
ஆ ஆமா, சூப்பர். திரும்ப திரும்ப சொல்றது திரும்ப ரெண்டு ஆட்டு ஆட்டு.
ஆஹா
ஏய்
இல்ல இல்ல இல்ல, எனக்கு இந்த ஆட சொல்ல ஒரு ஞாபகம் வருது எனக்கு.
நான் தான்டா லூஸ்ல போட்டேன்டா. நான் தான்.
இல்ல இல்ல, இந்த ஆட சொல்ல எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
என்னடா
இந்த காலையில கடை நாய் ஓட்ட சொல்லி டொங்கு டொங்குன்னு ஆடணும்.
அருமை நண்பா, அருமை.
பிரகாசம் பிரகாசம்.
அவன் அதை தான் பாப்பா, அவனுக்கு அதுனா ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, அது அதனால தவறான வார்த்தை எதுனா
விரும்பி பாப்பா நண்பன்.
ஆ குத்திட்டாங்க குத்திட்டாங்க.
உபயோகிச்சிருந்தா தயவு செய்து மன்னிச்சிருங்க. நான் வாரேன். டேட்டா ஆபரே.
எப்படியா?
சரியா?